ரெய்கி அப்படிங்கிறது கொஞ்சம் ஜப்பானீஸ் டேர்ம் மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இந்த ரயி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, சம்ஸ்கிருத வார்த்தை இருக்குது. அதுதான் இந்த ரேய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜப்பானிய வார்த்தைக்கு மூல வார்த்தை. பரம்பொருளானது இந்த உலகத்தை உற்பத்தி பண்ணும்போது இரண்டு சக்திகளை ஒரு சேர ஏற்படுத்தியது. அதில் ஒன்று ரயி, இன்னொன்று பிராணன். ஒரு 25 ஆண்டுகள் மனநலத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரிக்கு நாங்கள் பண்ண இந்த ஹீலிங்கில் அவங்க வந்து அந்த அம்மாவுடைய கணவரே ரிவ்யூ போட்டிருக்காரு எங்களுக்கு. எப்படியோ அவங்களுடைய கடந்த காலத்தை நீங்கள் அழிச்சிட்டீங்க.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக ஹீலர் நிபுணர் திரு முகுந்த கிருஷ்ணன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
சார், இப்போ இது போல ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், உங்களிடம் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஹோலிஸ்டிக் ஹீலிங்னா என்ன அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் பெரிய அளவு புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு அதில் டிஸ்கிரிப்ஷன் எதுவும் இல்லை. அது தொடர்பாக என்னென்ன இருக்குன்னு பார்க்கும்போது ரெய்கின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதுவும் இதுவும் என்ன அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி தான் கூகுளில் வந்து அவங்க அதுக்கான விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இந்த ரெய்கி ட்ரீட்மெண்ட்டுங்கிறது இதனுடைய ஆரிஜின் என்ன, அதுவும் நீங்கள் செய்யக்கூடிய ஹீலிங் ஒன்று தானே சார்?
ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நீங்கள் செஞ்சது கரெக்டு, நீங்கள் சொல்கிறதும் உண்மை. ஆனால் அடிப்படையில் சில வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ ரெய்கி அப்படிங்கிற ஒரு ஹீலிங் சிஸ்டம் இருக்குது. அது வந்து ஜப்பான்ல இருந்து டாக்டர் மிகாவோ உசுய் அப்படின்னு ஒருத்தர் மூலமாக அது கண்டுபிடிக்கப்பட்டு அது உலகம் முழுவதும் பரவியது அப்படின்னு ஒரு சரித்திரம் இருக்குது. அதே போல் புத்தருடைய சிஷ்யர்கள் சில பேர் சைனாவுக்கு போய் அங்கே 800வது வருடம் 800 AD அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே போய் அவங்க இந்த ஒரு உயிர் சக்தியால் நோய்களை குணப்படுத்தும் ஒரு முறையை சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதிலிருந்து அந்த ஆரிஜினை திருப்பி எடுத்து ரீடிஸ்கவர் பண்ணது அப்படிங்கிறவர் பிராணிக் ஹீலிங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. பிராணிக் ஹீலிங், ரேக்கி, தொடு சிகிச்சை, டச் தெரப்பி இப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஹீலிங் சிஸ்டம்ஸ் உலகம் முழுக்க பரவி இருக்கு.
ரெய்கி
அதில் நமக்கு தெரியும், பிராணிக்குன்னு அவர் பேர் வச்சுட்டார். பிராணா அப்படிங்கிறது சம்ஸ்கிருத சொல். அவர் வந்து அதுக்கான வார்த்தைகள் சீன மொழியில் இருந்தாலும் அதை அவர் பயன்படுத்தலை. ஸோ அவர் நேரடியாகவே டிக்ளேர் பண்ணிட்டாரு, இது வந்து இந்தியாவிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது தான் அப்படின்னு சரித்திரமே டிக்ளேர் பண்ணிட்டார். ரெய்கி அப்படிங்கிறது கொஞ்சம் ஜப்பானீஸ் டேர்ம் மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இந்த ரயி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, சம்ஸ்கிருத வார்த்தை இருக்குது. அதுதான் இந்த ரேய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜப்பானிய வார்த்தைக்கு மூல வார்த்தை ரயிங்கிற வார்த்தை.
அப்போ அதுவும் இங்கிருந்து தான் நாங்கள் சென்றிருக்கிறதுன்னு எடுத்துக்கணும்.
இங்கிருந்து தான் போயிருக்குங்கிற எடுத்துக்கணும் இல்லை, உண்மையும் அதுதான்.
அதான் உண்மை.
எங்கே இருக்கு அப்போ அப்படின்னா அது அப்படிங்கிறது இந்த விஷயம் வந்து ஒரு இப்போ நாம் எந்த உபனிஷத்துலேருந்து இதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோமோ அந்த உபனிஷத்துல இந்த வார்த்தையை நேரடியாகவே குறிப்பிடப்படுகிறது. எப்படி அப்படின்னா, இந்த உலகம் முழுவதும் உற்பத்தியானதுக்கான அடிப்படை காரணிகள் என்ன அப்படிங்கிறது தான் அந்த உபனிஷத்தோட முதல் கேள்வி. அதில் வர்ற பதிலே என்ன அப்படின்னா, பரம்பொருளானது இந்த உலகத்தை உற்பத்தி பண்ணும்போது இரண்டு சக்திகளை ஒரு சேர ஏற்படுத்தியது. அதுல ஒன்று ரயி, இன்னொன்று பிராணன். அந்த பிராணிக் ஹீலிங் மாஸ்டர் சொல்ற, சுவா கோக்சோய் சொல்ற அந்த பிராணங்கிற வார்த்தையும் இதில் வந்துருச்சு. டாக்டர் மிகா ஊசி சொல்லக்கூடிய இந்த ரயிங்கிற வார்த்தையும் இதில் வந்துருச்சு.
ரைட்.
ரயி அப்படின்னா மேட்டர், பிராண அப்படின்னா எனர்ஜி. இதுதான் உண்மை. இது சம்ஸ்கிருதத்தில் சொல்லக்கூடிய உபநிஷத்துல சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, ரயீம் ச பிராணம் ச ஏதே பகுதா பிரஜாஹ கரிஷ்யத. அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ரயி எனப்படுகின்ற இதுவும் பிராண எனப்படுகின்ற இதுவும் சேர்ந்து நிறைய வகையான பிரஜைகளை, உயிர்களை உருவாக்கட்டும் அப்படிங்கிறது அதனுடைய ஃபர்ஸ்ட் உபநிஷத்துல ஆரம்பிக்கிற முதல் வரி இதுதான். அதனால இங்கிருந்து போனதுதான் அது. வந்து துரதிருஷ்டவசமா அந்த ரெண்டு ஸ்கூல் ஆஃப் ப்ராக்டிஸ்லையும் நிறைய விஷயங்கள் இல்லை.
ஜப்பான் சைனீஸ் ரெண்டுத்துலையும் சொல்றீங்க.
ஆமா, நிறைய விஷயங்கள் இல்லை. இதுல எதெல்லாம் சொல்லியிருக்காங்களோ இதெல்லாம் அங்கே இல்லை. அவங்களுக்கு ஒண்ணு தெரியாம போயிருந்திருக்கலாம், எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். நம்ம பண்றதுல வித்தியாசம் என்ன, விசேஷம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டுலேயும் முடியாத விஷயங்கள், அதாவது நோய்க்கான மூல காரணம் வினைன்னு சொன்னேன்ல, ரூட் காஸ் கர்மா அப்படின்னு சொன்னேன்ல, இந்த கர்மாவையே போய் நம்ம தொட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அதை டிஸ்லாட்ஜ் பண்ண முடியும், உடம்புலேருந்து அதை கிளியரே பண்ண முடியும் இப்படிங்கிறது அதில் பெரிய விஷயம். இது இந்த ஹோலிஸ்டிக் yogic ஹீலிங் அப்படிங்கிறதுல சாத்தியமான ஒரு விஷயம்.
இப்போ இந்த ஹீலிங் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் இது பண்றாங்களா சார்? அது போன்ற மாநிலங்கள் ஏதாவது தகவல் இருக்கா?
அதாவது பிற மாநிலங்களில் இந்த மாதிரி நம்ம செய்கிற இதே மாதிரியான சிஸ்டம் பிரகாரம், அதாவது உபனிஷத்துலேருந்து ஆராய்ச்சி பண்ணி இப்படி இதிலேருந்து எடுத்து இதை டீகோட் பண்ணி, இது ஒருத்தருக்கு ஃப்ளூக்கில் வர்றதில்லை, எல்லாரும் பண்ணிக்க முடியும், எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு methodical formal subject syllabus school of thought அப்படிங்கிற மாதிரி இந்தியாவில் எதுவும் யாருக்கும் தெரியவே இல்லை. ஆனால் இது இருக்கு, விட்டு போயிருந்தது. அதே இப்போ நாங்கள் திருப்பி ரிஜுவினேட் பண்ணியிருக்கோம். மற்ற ப்ராக்டிஸ்க்கும் எங்கள் ப்ராக்டிஸ்க்கும் அடிப்படை வித்தியாசம், அதில் ஒரு எல்லைக்கு மேலே போக முடியாது. என்ன எல்லை? அவங்க ஆறாவை கிளென்ஸ் பண்ணுவாங்க, ஆறான்னு சொல்லுவாங்க, உடல் சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு அலை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கிளென்ஸ் பண்ணுவாங்க, வலியை கொஞ்சம் நிவாரணம் பண்ணுவாங்க. ஆனால் மூல காரணத்தில் இருந்தே ஆளுடைய பர்சனாலிட்டியவே மாத்துறதுங்கிறது இருக்குல்ல. ஒரு 25 ஆண்டுகள் மனநலத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரிக்கு நாங்கள் பண்ண இந்த ஹீலிங்கில் அவங்க வந்து அந்த அம்மாவுடைய கணவரே ரிவ்யூ போட்டிருக்காரு எங்களுக்கு. எப்படியோ அவங்களுடைய கடந்த காலத்தை நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரிவ்யூ போட்டிருக்காரு. அந்த மாதிரி எல்லாமே இந்த ஹீலிங்கில் நடந்திருக்கு. இதுதான் இதனுடைய விசேஷம். முளையிலிருந்தே விதையிலிருந்தே நாங்கள் இதை சரி பண்ண முடியும். இதுதான் வித்தியாசம், இதுதான்.
நேர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.